எல்லாத்தை கொண்டு போகிறாங்க விளக்கப்படுத்து அவ்வாத்திரம் எப்போ சொல்றதே இல்லையா அவர் ஒரு அஹா படிச்சுட்டாரான் என்னிடம் நீங்க எப்படி உதவி தேடும் விடயங்கள் உங்களிடத்தில் இருந்தால் அல்லாவுடைய உதவி உங்கள் இருக்கிறது என்ன விஷயம் முதலாவது பொறுமை போடும் இரண்டாவது யாரும் தொழுகையிலோ அவருக்கு அல்லாத உதவியாக

என்ன விட்டுட்டு ஒடுப்பேன் உன் பொருட்களை படிப்பேன் உன்னையும் கொலை செய்வேன் அப்படியா சரி நீ என்ன கொள்வதற்கு முன்னால நான் அதான் தொழுவதுக்கு எனக்கு அனுமதிக்கொழுது

اللہ وہ کولا کولا اللہ نے رحم دست اللہ نے مدد نرتم یہڑی باتیں فرمایا کوئی دعا بولتے ہیں یا و توذ یا رب صلی اللہ علیہ یاللہ نواسی ماجی سب کے اخرسیت سب بتاو نے یا صادق آدم ماری بتا ناڑی سیکھ پودیا نے உன்னுடைய கண்ணியத்தின் பொருளால் நான் கேட்கிறேன் உனக்கு யாராலும் ஆதிக்கம் செலுத்த முடியாத உன்னுடைய ஆட்சியின் பொருட்டால் கேட்கிறேன்

وإياك نستعي <applause> لَكِ أنا مَلَكٌ من أهل السماء الرابعة نالت رضاك لولا فلك الظن دعوت الله بدعائك الأول الله لي ولا موت الله ربكم كثيرا سبقت لأبواب السماء كعقعة كانت تريق لا بد أن أمسك

யாரோ கஷ்டத்தில் கூட்டவன் சிரமத்தில் கூட்டவன் அல்லாவுடன் கையேற்றி துவா செய்தான் என்று மாநிலத்தில் சொல்லப்பட்டது உடனே அல்லாவுடன் வந்து அனுமதி கேட்டேன் அல்லாஹ் அனுமதி தந்தார் உடனே வந்து உனக்கு கொலை செஞ்சேன் சொன்னி அம்மா இன்னொரு விவாதத்தில் அந்த மனக்கு சொன்னதாகவே வருது நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள் அண்ணு மண் தவப்பட யார் உது செய்து கொண்டு வசன்னா அர் நிச்சயமாக அம்மா அவருக்கு உதவி செய்வார் நோய் அவர் கஷ்டத்தில் இருந்தாலும் ஈழாக்கியும் அவருக்கு உடம்பு செயலத்தில் இருந்து வானத்திலிருந்து நாட்டு ஆகையால் சகோதரர்களே அல்லாம உதவிதான் அல்லாவது உதவி பவுன் இருந்தா பணம் இருந்தா இது எல்லாம் தொகுதி ஆனா இந்த அர்த்தம் அந்த இருக்கிறான் அவன் மகத்தான இந்த அர்த்தங்களை முணக்கி நான் அல்ல சொல்ற